நமச்சிவாய வாழ்க.
இப்போ நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்க கலியுகத்துக்கு இரண்டு யுகங்களுக்கு முன்னாடி இருந்த கிரேதா யுகமான ராமாயண காலத்து தொடர்புடைய கோயில்கள் இப்போவும் நிறையவே இருக்குது. இதில் முக்கியமாக சொல்லணும்னா ராமேஸ்வரம். ராமேஸ்வரத்தில் இருக்கிற மூலவர் சீதையால் பிடிக்கப்பட்ட ஜோதிர்லிங்கமாக இருந்தாலும் இன்னொரு மூலவர் ஹனுமனால் காசியிலிருந்து கொண்டு வரப்பட்டது. இதை வச்சு பார்க்கும் பொழுது காசி கிரேதா யுகத்துக்கு முன்னாடியிலிருந்தே இருந்ததாக தெரியுது. பன்னிரு ஜோதிர்லிங்கத்தில் ஒரு ஜோதிர்லிங்கமான ராமேஸ்வரம் கோயில் உருவானதுக்கு காரணமே இந்த கோயிலுடைய ஸ்தல வரலாறுன்னு தான் சொல்லலாம். ராமேஸ்வரம் கோயிலுடைய ஸ்தல வரலாற்றோட தொடர்புடைய ஒரு கோயிலை தான் இன்றைக்கி நாம் தரிசனம் பண்ண போகிறோம். ராமாயண காலத்து தொடர்புடைய கோயில் அப்படிங்கிறதால இந்த ஊருக்கு ராமகிரின்னு பேர். ஊத்துக்கோட்டையிலிருந்து புத்தூர் போகிற பாதையில் ஊத்துக்கோட்டையிலிருந்து நாகலாபுரம் அடுத்து பதினேழாவது கிலோமீட்டரில் ஆந்திர மாநிலத்தில் இருக்குது இந்த ராமகிரி. மெயின் ரோட்டிலிருந்து இந்த கோயிலோட ஆர்ச்சிலிருந்து வலதுபுறம் ரெண்டு கிலோமீட்டர் உள்ள மலை அடிவாரத்தில் இயற்கை எழில் சூழ இருக்குது இந்த கோயில். ராவண வதம் பண்ண ராமர் சேதுக்கரைக்கு வந்த பிறகு ராவணன் ஒரு பிராமண சிவபக்தங்கிறதால அவனை கொன்னதால் ராமருக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. இதை நிவர்த்தி பண்ண காசியிலிருந்து ஒரு லிங்கத்தை கொண்டு வந்து அதுக்கு பூஜை பண்ணி ராமரோட பிரம்மஹத்தி தோஷத்தை போக்க முடியும்னு நினச்ச விஸ்வாமித்திரர் ஆஞ்சநேயரை அனுப்பி குறைந்த நாழிகைக்குள்ள காசியிலிருந்து லிங்கத்தை கொண்டு வர பணிச்சார். வாயு மைந்தனான ஆஞ்சநேயர் காற்றை விட வேகமாக காசிக்கு போய் லிங்கத்தை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த இடத்தோட இயற்கை எழிலில் மயங்கியோ இல்லை இறைவனோட விருப்பமோ இந்த இடத்துல லிங்கத்தை வச்சுட்டு சற்று நேரம் ஓய்வெடுத்த ஆஞ்சநேயர் மீண்டும் அந்த லிங்கத்தை எடுக்கும் பொழுது அந்த லிங்கம் ஒட்டிக்கிட்டு வரவே இல்லை. தன்னுடைய வாளோடைய முழு பலத்தையும் கொண்டு எடுக்க முற்பட்டும் இந்த இடத்துலையே விருப்பப்பட்டு அமர்ந்துட்டார் சிவபெருமான். எவ்வளவு முயற்சித்தோம் ஆஞ்சநேயருக்கு தோல்விதான் ஏற்பட்டது. அதன் பிறகு மறுபடியும் காசிக்கு போய் வேற ஒரு சிவலிங்கத்தை எடுத்துக்கிட்டு ராமேஸ்வரத்துக்கு நேரம் தாழ்ந்து தான் ஆஞ்சநேயர் போனார். ஆஞ்சநேயர் காலம் தாழ்ந்து போனதும் முதல்ல கொண்டு வந்த லிங்கத்தை இங்கே வச்சதும் நமக்கு நல்லதாக தான் போச்சு. இல்லைன்னா மகாலட்சுமியான சீதையால் பிடிக்கப்பட்ட மணலிங்கம் ராமேஸ்வரத்தில் மூலவராக இருந்திருக்காது, நமக்கு ஒரு ஜோதிர்லிங்கமும் கிடைச்சிருக்காது.
நான் ஆரம்பத்திலே சொன்னது போல ராமேஸ்வரம் கோயில் உருவானதுக்கு முக்கிய காரணமான கோயில் இதுதான் அப்படிங்கிறது சரிதானே? தன்னுடைய வால் பலத்தால் லிங்கத்தை எடுக்க முற்பட்டதால் இப்போவும் இந்த லிங்கத்தில் ஆஞ்சநேயரோட வால் தடம் இருக்கிறத பார்க்கலாம். அதனால தான் இந்த மூலவருக்கு வாலீஸ்வரர்னு பேர். அது மட்டும் இல்லாமல் நந்தியம்பெருமான் இருக்க வேண்டிய இடத்துல இங்கே ஆஞ்சநேயர் இருக்கிறது ஒரு தனி சிறப்பு தான். காசியிலிருந்து கொண்டு வந்த லிங்கம் விருப்பப்பட்டு இங்கே அமர்ந்ததால் காசியோட மூலவரான காலபைரவரே இங்கே இன்னொரு முக்கிய மூலவராக இருக்கார். இந்த கோயிலையும் பைரவர் கோயில்னு தான் சொல்கிறாங்க. கோயிலுடைய முகப்புலையும் ஒன்பது பைரவர்களுடைய சிற்பம் இருக்கிறதையும் பார்க்கலாம். பல்லவர்களாலும் விஜயநகர மன்னர்களாலும் கட்டப்பட்ட இந்த கோயிலில் இங்கே இருக்கிற தீர்த்தம் மிகவும் முக்கியமான ஒரு தீர்த்தம். இவ்வளவு சிறப்புகள் இந்த கோயிலுக்கு இருந்தாலும் இந்த கோயில் பிரபலமானதுக்கு முக்கிய காரணமும் பல பேர் இங்கே வர்றதுக்கு விருப்பப்படுறதுக்கு முக்கிய காரணமும் இங்கே இருக்கிற தீர்த்தத்தை வச்சு தான். நந்தியுடைய வாயிலிருந்து நீர் வர மாதிரி ஒரு தீர்த்த அமைப்பை இங்கே அமைச்சிருக்கிறது தான் ஒரு தனி சிறப்பே. இந்த கோயிலை சுற்றி இருக்கிற கிராமங்களுக்கெல்லாம் குடிநீர் இங்கேருந்து தான் கொண்டு செல்லப்படுது. எல்லா சீதோஷ்ண நிலையிலையும் இந்த நீர் நந்தி வாயிலிருந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த கோயில் நல்லா பராமரிக்கப்பட்டிருந்தாலும் இந்த நந்தி தீர்த்தத்துக்கு பக்கத்திலேயே ஒரு அற்புதமான பழமையான கோயில் சிதில நிலையில் இருக்குது. இந்த சிதில நிலையில் இருக்கிற இந்த கோயிலுடைய தூண்களில் பல அற்புத சிற்பங்கள் இருந்தாலும் தட்சிணாமூர்த்தி இயல்பாக அமர்ந்திருக்கிற மாதிரி ஒரு சிற்பம் நம்ம கண்ணை கவருது. ஏன்னு தெரில, இந்த அற்புதமான சிற்பங்களை கொண்ட இந்த கோயிலை மட்டும் புனரமைக்காமல் வச்சுருக்காங்க. இந்த கோயிலை ஒட்டியே இருக்கிற மலையில் சமீபத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு முருகன் கோயிலும் இருக்குது. நிச்சயம் அந்த முருகன் கோயிலையும் தரிசனம் பண்ணுங்க. சென்னையிலேருந்து இந்த மார்க்கமாக திருப்பதி போகிறவங்க ஒரு முறை இந்த கோயிலை தரிசனம் பண்ணி பாருங்க. நல்ல ஒரு ஆன்மீக அனுபவம் மட்டும் இல்லை, இயற்கையை ரசிக்கிறவங்களுக்கும் இது ஒரு நல்ல விருந்தாக தான் இருக்கும். மீண்டும் வேறொரு பழமையான ஸ்தலத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
கைதொழுதேன் காசி விஸ்வநாதன் திவ்ய பாதம்.